பாரத மக்களுக்கு வணக்கம். பாஜகவுக்கு சரியான சவுக்கடி, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு, ஐயோயோ அம்மாம்மா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் புள்ளி வைத்த கூட்டணிலாம் அப்படியே புலாங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா மக்களே? ஒன்றும் இல்லை, நம்ம arvind kejriwal அவர்களுக்கு இன்ட்ரீம் பெயில், இடைக்கால ஜாமீன் கிடச்சிருச்சான். இதனால பாஜகவுக்கு பெரிய நெருக்கடியாமா. அட மக்களே, இந்த கேஸை போட்டதே அவர் இப்போ இன்னைக்கு ed மூலியமாக உள்ளே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ். அவங்க தான் முதல்ல arvind kejriwal மேலே கேஸே கொடுத்தது. ஆனால் எப்படிலாம் திசை திருப்புறாங்க, பாஜக திட்டமிட்டு கைது பண்ணுது, பாஜகவுக்கு இது சவுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக திசை மாத்துறாங்க. சரி, இடைக்கால ஜாமீன் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு, ரைட். என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு? இந்த நம்ம ஒரு காமெடி பார்த்துருப்போம், இதுக்கு இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாமேன்னு. அந்த மாதிரி தாங்க இந்த ஜாமீன் இருக்குது. ஏன்னா அவர் ஆம் ஆத்மி ஆஃபீஸ்க்கு போகக்கூடாதான், கட்சி அலுவலகத்துக்கு போகக்கூடாதான். அவசரப்பட்டு எப்படி நீங்கள் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கையெழுத்து போட்டீங்களோ அதே மாதிரி போய் சிஎம் ஆஃபீஸில் போய் நான் தான் சிஎம் நினச்சிட்டு எந்த ஒரு ஃபைல்லையும் கையெழுத்து போடக்கூடாது, முக்கியமாக அதுக்கான மீட்டிங் எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருக்காரு, இதுக்கு சம்பந்தமான சாட்சி ஆட்களையும் போய் பார்க்கக்கூடாது, இதை பற்றி இந்த கேஸை பற்றி எங்கள் தேர்தல் பரப்புலையும் பேசவும் கூடாது, அலுவலகம் சார்ந்த கோப்பில் வந்து கையெழுத்து போடக்கூடாது, இதுக்கு முன்பணமாக 50,000 கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இத்தனை நிபந்தனைலாம் சொல்லி கொடுத்து தான் arvind kejriwal அவருக்கு இடைக்கால ஜாமீனே கொடுத்தாங்க. இவ்வளோ கொடுத்து அவருக்கு ஜாமீன் கிடச்சி என்ன பலனு? என்ன போய் பேச போறாரு? இப்போ வெளில வந்தோடனே ஒன்று பேசிக்கிட்டு இருக்காரு, நான் பண்ணது ஊழல் இல்லே, அடுத்த தடவை எப்படி மோடி அவர்கள் பதவி வந்தார்னா கண்டிப்பாக மம்தா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறார். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, வேற எந்த கட்சியை பற்றி அவர் சொல்லவே இல்லை. ஆந்திராவில் இதே ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் தான் ஆள்றாரு, அவரை பற்றிலாம் சொல்லவே இல்லை. வந்தோடனே அவர் சொன்ன ரெண்டு பேர் மம்தா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவார்னு. அப்போ தான் நம்மளுக்கு லைட்டாக டவுட் வருது, யாரா இது இந்த ரெண்டு பேரை பற்றியும் சொல்கிறாங்கன்னா? அங்கே நமக்கே தெரியும், அதே கொல்கட்டாவில் வெஸ்ட் பெங்காலில் டீச்சர்ஸ் அவங்க அப்பாயின்மெண்ட்டில் முறைகேடு நடந்து ed இது இருக்குது, சந்தேஷ் காலியோட சம்பவங்கள்லாம் இருக்குது. ஓகே, அதை லிங்க் பண்ணுறார் போல், வாய்ப்புகள் இருக்கும், முகாந்திரம் இருக்குது மம்தா அவர்கள் முறைகேடு செஞ்சுருக்கிறதுக்கு, அதை ஞாபகப்படுத்துறாரு போல். சரி, தமிழ்நாட்டில் நம்ம சர்வாதிகாரி அப்படிலாம் வாய்ப்பு இல்லையே, திராவிட மாடல் சிறப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு யோசிக்கப்போ தான் என் ஃப்ரெண்டு ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணால், ஒரு ஆடியோ, வாட்ஸ்அப் ஆடியோ. நமக்கே தெரியும், உலகத்திலே சிறந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் இருக்காருன்னா நம்ம பிடிஆர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க வெறும் ஒரு வாட்ஸ்அப் ஆடியோனால இன்றைக்கி அவர் எந்த துறையிலே இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அந்த ஆடியோவும் ஓகே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு விசாரணை ஆரம்பித்து அதுக்கான வேலைகள் இங்கே நமக்கு தெரியும். போதை கலாச்சாரங்களும் அந்த போதை வழக்கில் சாதிக்குங்கிறவர் மாட்டியிருக்காரு. அவர் நான் எதுலலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த போதை வந்த காசுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற வாயை தந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்கும் நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக நம்ம மறைமுகமாக நம்ம கெஜ்ரிவால் அவர்கள் வந்து வார்ன் பண்ணியிருக்காரு மக்களே. சரி, கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்கால ஜாமீன் பிஜேபிக்கு நெருக்கடினா ஏன் இன்னி வரையும் அதே இடி அவர்கள் கைது பண்ணவர் தான் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு 50o 100o அவருக்கு ஜாமீன் வந்து ரத்தாகிட்டே இருக்குது. ஏன் அண்மையில் இவருக்கு முன்னாடி கெஜ்ரிவால் முன்னாடி கைதான திரு ஹேமந்த் சோரான் அவரும் இடியால் தான் கைது செய்யப்பட்டார். அவரும் சிஎம் தான், அவருக்கு ஏன் கிடைக்கல? அட விடுங்க, இவர் கட்சியில் சேர்ந்த துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர் எத்தனை வருஷமா, ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷமா மேலே இருக்காரு, அவருக்கு ஏன் ஜாமீன் கிடைக்கல? இவர் வழக்கிலேயே இவருக்கு இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட திரு கவிதா அவர்கள் அவரும் தான் கைது ஆயிருக்காங்க இதே வழக்கில் தான், அவங்களுக்கு ஏன் ஜாமீன் கிடைக்கல? ஏதோ சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. சரி, ஒரு கட்சி தலைவராக இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, அதனால் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டு கரெக்டாக சொல்லியிருக்காங்க, ஜூன் 4 வரையும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக் சிங்வி அவர்கள் வந்து arvind kejriwal தரப்புலேருந்து கேட்டிருக்காரு. எதுக்கு ஜூன் 4 வரையும்? ஜெயிக்க போகிறது மோடி ஆட்சி, அவங்க கொண்டாட போகிறாங்க, உங்களுக்கு எதுங்க ஜூன் 4 வரையும்? வாங்க அமைதியாக பண்ணிவிட்டு 1ஆம் தேதியே சமத்தா எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு குழந்தை வருமோ அதே மாதிரி வீட்டுக்கு போயிட்டு சமத்தா ஜெயிலுக்கு வந்துன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் 1ஆம் தேதியே வந்து ஆஜராகணும்னு சொல்லியிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது? arvind kejriwal இடைக்கால ஜாமீன் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், வந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை.